Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக 5 கிலோமீட்டர்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. 1500 சதுரடி இடத்துல 2200 சதுரில் வீடுங்க. 1500 சதுரடி இடத்துல 2200 சதுரில் வீடுங்க. கிழக்கு வாசலுங்க. வீடு அப்ரூவலுங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. வீட்டோட விலை 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டை வந்து பாருங்கள். வீடு உங்களோட மனசுக்கு பிடிச்சுன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக 5 கிலோமீட்டரில் இந்த ஒரு வீடு அமைஞ்சிருக்குங்க. 1500 சதுரடி இடத்துல 2200 சதுர வீடுங்க. கிழக்கு வாசலுங்க. வீடு அப்ரூவலு, இடமும் அப்ரூவலுங்க. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. வீட்டோட விலை 85 லட்ச ரூபாங்க. வீட்டோட விலை 85 லட்ச ரூபாங்க. வாஸ்து முறைப்படி சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் இந்த ஒரு வீடு அமைஞ்சிருக்குங்க. புத்தம் புதிய வீடுங்க. புத்தம் புதிய வீடுங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து 5 கிலோமீட்டர்லேயே இந்த ஒரு வீடு அமைஞ்சிருக்குங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர் வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. ஒரு சூப்பரான ஒரு வீடு. வாஸ்து முறைப்படி இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. 1500 சதுரடி இடத்துல 2200 சதுர வீடுங்க. கிழக்கு வாசலுங்க. வீடு அப்ரூவலுங்க. வீடு அப்ரூவலு. வீட்டுக்கு முன்னாடி 20 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. வீட்டோட விலை 85 லட்ச ரூபா. வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.